பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் நம்ம பி குரு புகழ் திரு சேது அண்ணா இணைஞ்சிருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு வாரம் பண்ண வேண்டியது நம்ம பண்ண வேலை போன வாரம், இந்த வாரம் மீண்டும் உங்களோட என்னென்ன விஷயங்கள் கேட்க போறீங்க, என்னென்ன விஷயங்கள் நம்ம விவாதிக்க போறோம், ஒரு அவுட்லைன் மட்டும் சொல்லுங்க.
சூப்பர். கண்டிப்பா அந்த பாக்கியம் பெற்று இல்ல ஃபர்ஸ்ட் எப்பவுமே நம்ம வந்து நம்மளோட குறிக்கோளே வந்து இந்திய தமிழக ஊடகங்கள் RSP media வந்து மறைக்கிற விஷயத்தை தான் நம்ம பேச போறோம். என்ன அதுல முதல் இதுவா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா, பாரத பிரதமரை ஏதாவது ஒரு தப்பு சொல்லிட்டா இங்க எப்படி 200 ரூபாய்க்கு எழுதுற மாதிரி அங்க ஒரு $200 எழுதுற எழுத்தாளர்களோ இல்ல ஏதாவது ஒரு நிறுவனம் தப்பு சொல்லிடுச்சுன்னா கூட்ரா பஞ்சாயத்தை அப்படிங்கிற மாதிரி இங்க விடிய விடிய அப்படியே கதா கலெக்ஷன் பண்ற மாதிரி விவாதம் பண்ணுவாங்க.
நிச்சயமா.
பட் உலகத்துல தலை சிறந்த செபாலஜிஸ்ட் திரு ian bremmer அவர் வந்து அண்மையில இந்தியாவுக்கு வந்து பயங்கரமான திடுதிடுக்கும் தகவல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ian bremmer பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அமெரிக்க திறனாய்வாளர், அரசியல் திறனாய்வாளர்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம அவர் வந்து இந்த இடர் தொடர்புடைய கன்சல்டன்சி, ரிஸ்க் கன்சல்டிங்கும் பண்றாரு, பொலிட்டிக்கல் ரிஸ்க் பேஸ்டு கன்சல்டிங்கும் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் வந்து ரொம்ப நேர்மையா வெளிப்படைத்தன்மையோடு நடக்குது. இதே நேரத்துல உலகத்தோட பல பாகங்கள்ல பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியாவில நடக்கக்கூடிய தேர்தல் வந்து உண்மையாகவே வெளிப்படைத்தன்மையோட நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து நம்ம முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்து இத்தனை ஃபேஸ் நடத்துறாங்க, 7 கட்டங்களாக நடத்துறாங்க அப்படிலாம் குறை சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ரொம்ப தெளிவா நடத்துறாங்க, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்துல modi அரசாங்கம் எத்தனை இடங்களை பெறும் அப்படிங்கிறத பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியில, NDTV profit சேனலுக்கு கொடுத்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, 295லிருந்து 315 வரைக்கும் இடங்களை வெல்வதற்கு பாஜகவிற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது NDA கூட்டணின்னு சொல்லாம பாஜகனே சொல்றாரு. இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி 295லிருந்து. இன்னொரு கேள்வியும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆவரேஜா 305 இடங்கள் வரைக்கும் வெல்லலாம், 305 இடங்களுக்கான வாய்ப்பு இருக்கு. நமக்கே தெரியும், 282 எடுத்தாங்க 2014ல, 2019ல 303 அப்படிங்கிற எண்ணிக்கையோட முடிச்சாங்க பாஜக. அப்படி பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய எண்ணிக்கை 305 ஆகட்டும் அல்லது 315 ஆகட்டும், கண்டிப்பா அது ஒரு முன்னேற்றம் தான். கண்டிப்பா 400ங்கிறது அவங்களோட குறிக்கோளாக அவங்க சொன்னாலும் 400 எட்ட முடியுமாங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா கூட்டணியாக வேணா அது சாதிக்கலாம். என்டிஏங்கிற, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற கூட்டணி மூலமாக 400 தொடுவதற்கு அல்லது 400 நெருங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா தனிப்பட்ட முறையில பாஜகங்கிறது வந்து ஒரு அவர் சொல்வது போல 305 இருந்து 315 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் தெரியுது. இந்த விஷயத்தை வந்து ஊடகங்கள் வந்து பெரிய அளவுல பேசுறதுல, குறிப்பா தமிழக ஊடகங்கள் இந்த மாதிரி செய்தியை வந்து பகிர்ந்துக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயம் இவங்களோட அஜெண்டா எப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்றது, modi பயந்துட்டாரு, அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பிரச்சனை, இதே திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தோம்னா மக்களோட மனசுல ஒரு தவறான புரிதல் உருவாகும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துலதான் இவங்க இருக்காங்க. எப்பயுமே ஒரு விஷயம் நடக்கும், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது மக்களுடைய மனதுல வந்து ஆழ் மனதுல வந்து நன்றாக பதிந்து விடும். பதிஞ்சுதுன்னா என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஜெயிக்கிற கட்சிக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலையில மாற்றம் ஏற்படும். ஆனா என்ன பிரச்சனைன்னா, இவங்களோட அஜெண்டா வந்து தமிழ்நாட்டு கும்மிடிப்பூண்டி, அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல கும்மிடிப்பூண்டியை தாண்டி போக முடியாது. இங்கக்குள்ளதான் இவங்க சேனலை பாக்குறவங்க என்னதான் இவங்க உலகம் ஃபுல்லா எங்க சேனலை பாக்குறாங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் இவங்களுடைய அஜெண்டாவை கரெக்டா புரிஞ்சுக்கக்கூடியவங்க வெளி மாநிலங்கள்லயும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து சரியான விஷயங்களை பகிர்வது இல்லை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி பார்க்கும்போது இயன் பிரம்மரோட கருத்து வந்து குறிப்பிடத்தகுந்த கருத்து. கண்டிப்பா அதை வந்து நம்ம வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இது. தமிழக ஊடகங்கள் செய்யாது, நம்ம செஞ்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, உலகத்துல இருக்கக்கூடிய அந்த அன்சர்டனிட்டி, நிலையற்ற தன்மைங்கிறது இன்னைக்கு அதிகமா இருக்கு. குறிப்பா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் உள்ள உறவு, இந்த இஸ்ரேலிய பிரச்சனை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கக்கூடிய நிலையற்ற தன்மையில இந்தியாவில நடக்கக்கூடிய இந்த தேர்தல்ங்கிறது வந்து உண்மையிலேயே வெளிப்படையாக நம்ம சொன்னது போல வெளிப்படைத்தன்மையோட நேர்மையாக நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சேர்த்திருக்காரு. மூன்றாவது முறையாக இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, அதாவது குறிப்பாக பிரதமர் narendra modi மீண்டும் பிரதமராவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்குங்கிறதுங்கிறத அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இதுல இருந்து நல்லா தெரியுது, உள்நாட்டு செஃபாலஜிஸ்ட் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், ஒரு வெளிநாட்டுக்காரர், அதுவும் ஆராய்ச்சியில அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல தெளிவான அறிவு பெற்றவர், அறிஞர் சொல்லக்கூடிய விஷயங்கிறத வந்து நம்ம புறக்கணிக்க முடியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கரெக்டு. அதுவும் நீங்க உள்ளூர் செஃபாலஜிஸ்ட் கிடையாதுங்கிறீங்க. அவரே காண்டாகி நேற்றுக்கு எக்ஸ்ல ஒண்ணு போட்டாரு, தம்பிங்களா நான் சொல்றது நடக்கதான் போகுது, தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது, பொறுத்திருந்து பாருங்க, ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பா நீங்க தண்ணியை குடிப்பீங்கன்னு சொல்லிட்டு அவரே காண்டாயிட்டாரு.
நீங்க சொல்லக்கூடிய உள்ளூர் செஃபாலஜிஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பிரசாந்த் கிஷோர் தான், வேற யாரு? அவரு கரண் தாப்பாரோட இல்ல, அவரு வந்து தனி கட்சி வச்சிருக்காரு, அவரு பிஜேபிக்கு அகைன்ஸ்ட்.
அவரு நல்லதுதானே சொல்லியிருக்காரு. இல்ல நானே சொல்ல நினைச்சேன்.
பட் அவர் உண்மையான நிலவரத்தை சொல்றாரு. இல்லைங்க, என்னதான் நீங்க சொன்னாலும் அங்க கள நிலவரங்கிறது வேற அப்படின்னு சொன்னதுக்கே லபா லபா லபான்னு ஆரம்பிச்சோன்னே அவரே காண்டாகி இப்ப போட ஆரம்பிச்சிட்டாரு. தம்பி நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு ரெடியா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு இப்ப சூழ்நிலை.
இல்ல என்னோட பேட்டிலேயே சேகரையர் அவர்கள் சொன்னார், கரெக்டா தெளிவா சொன்னார். பிரசாந்த் கிஷோர் நீங்க சொன்ன மாதிரி வேற கட்சி நடத்துறாரு, பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு. என்னதான் அவர் 2014 ஆதரவு தந்திருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில அவர் வந்து தனக்கான ஒரு ஸ்பேஸை பார்த்துட்டு இருக்காரு. பிஜேபியை எதிர்த்து அல்லது அந்த ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை எதிர்த்து பீகார்ல தன்னுடைய கட்சிக்கு ஏதாவது இடங்கள் கிடைக்குமாங்கிறத பாக்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது அவர் காங்கிரஸ்ல சில மாற்றங்களை தெரிவிச்சார். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நல்லது. குறிப்பா ராகுல் காந்தி வந்து அந்த இடத்தை விட்டுட்டு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படிங்கிற ரீதியில எல்லாம் அவர் பேசினாரு. அது எதையும் இந்த காங்கிரஸ் குடும்பம் வந்து முதல் குடும்பம் வந்து கருத்துல கொள்ளவே இல்லை. அதனுடைய விளைவை வந்து அவங்க சந்திக்கத்தான் போறாங்க. ஆனா வந்து இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, மூன்றாவது கட்டம் நான்காவது கட்டம் வரைக்கும் அமைதியாக இருந்த அமித்ஷாவும் மோடியும் இப்போ போட்டி என்பது மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையிலான போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா திசை திருப்புறாங்க. பாத்தீங்களா, மோடியும் அமித்ஷாவும் இங்க ராகுல் காந்திக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறத இவங்க திசை திருப்ப பாக்குறாங்க. ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கணும் நம்ம, ரேபரேலி தொகுதியில இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. யாருன்னா ராகுல் காந்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் எல்லாரும் சொல்றாங்க. அந்த ஒரு தொகுதியை தவிர்த்து ஒருவேளை வயநாட்டிலையும் வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றாருன்னா தங்கைக்கு அந்த தொகுதியை விட்டு தருவாரான்னு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா மற்ற தொகுதிகள்ல மீதி இருக்கக்கூடிய 79 தொகுதிகள்ல இவங்களால ஷைன் பண்ண முடியுமா, வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. ஏன்னா யோகி ஆதித்யநாத் என்கிறவருடைய தாக்கம், அவருடைய ஆளுமை தன்மையும் modi என்கிற ஃபேக்டரும் சேர்ந்து அங்க செயல்படும் பொழுது நிறைய பேர் சொல்றாங்க ராமர் கோயில் கூட பெரிய பிரச்சனை இல்லை, இங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ங்கிற கான்செப்ட் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து பெரிய அளவிலான தாக்கத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரிசல்ட் வரும்போது தான் தெரியும் ராமர் கோயிலோட தாக்கம் இருந்ததா இல்லையாங்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது நல்ல நிர்வாகம் நடக்கணும், நல்ல விஷயங்கள் மாநிலத்துக்கு வரணும், வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா பாஜகவிற்கு தான் ஆதரவளிப்பாங்கன்னு தெரியுது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய ஆய்வுகளின்படி தன்னுடைய அனுபவத்தின் காரணமாக ஒரு விஷயத்த சொல்றார். அது இவங்க எல்லாம் சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் பார்க்கணும் நம்ம.
உண்மை எரிக்கும்ல, அவங்களுக்கும் வயிறு இருக்கும், அவங்களுக்கும் எரியும்ல. ஆனா இன்னொன்னு, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தியை அந்த அவர் இடத்த விட்டு கொடுத்தா பிஜேபிக்கு தர்ம சங்கடமாயிடும். அதனால நானும் திரு ராகுல் காந்தி சப்போர்ட்டா தான் இருக்கேன். ஐயா அந்த இடத்த விட்டு கொடுத்துறாதீங்க, இன்னும் ஒரு 10 வருஷத்துக்காக அந்த இடத்துல இருங்க. அடுத்தது இங்க தமிழக ஊடகங்கள் மிகப்பெரிய ஒரு செய்தியை வந்து மறைச்சது என்னன்னா, 4 வருடத்துல ஆர்டிஐல ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. அதுவும் நெல்லையில மட்டுமே 240 கொலைகள் நடக்கிறதா. இதை பத்தி உங்க காரணம், உங்க பார்வை சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி சின்னதா இந்த இதுக்கு துறை, போலீஸ் துறைங்கிற இதுக்கு யாரு ஹெட் மினிஸ்டர் அப்படின்னா நம்ம திரு ஸ்டாலின் அவர்கள் தான்.
இல்ல, பொதுவாவே போலீஸ் துறையை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்கள் எல்லாம் உள்துறைன்னு ஒரு அமைச்சர்கிட்ட அந்த பொறுப்புல விட்டுருவாங்க. தமிழ்நாட்டுல பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. செல்வி ஜெயலலிதாவாகட்டும், திரு மு கருணாநிதி ஆகட்டும், யாரா இருந்தாலும் காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுல தான் வச்சிருந்தாங்க. அது எம்ஜிஆர் இருக்கும்போது கூட. அதனால அது ஒரு தவறு கிடையாது.
ஏன்னா அப்பதானே அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா?
இல்ல, அப்படி இல்ல. அவங்க வந்து முதலமைச்சருங்கிறவர் வந்து ஒரு முக்கியமான துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும் அப்படின்னு. இப்படி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா இது வச்சிருந்தாரு, அந்த பிடபிள்யூடி மாதிரி துறைகள் எல்லாம் அவர் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு, பொதுப்பணித்துறை. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து பன்னீர்செல்வம் கிட்ட கொடுத்தாரு, அப்புறம் திரும்ப அவரே தான் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது அது ஒரு குற்றம் கிடையாது. ஆனா வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து தமிழ்நாட்டுல எதனால நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இத்தனை கொலைகள் கொள்ளைகள்லாம் பெருகுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீப காலமா தமிழ்நாட்டுல புரையோடி போயிருக்கக்கூடிய இந்த மது மற்றும் போதை கலாச்சாரம், இதுதான் அடிப்படையான விஷயம். இதை நம்ம மறந்துடுறோம், எல்லாருமே மறக்கக்கூடிய விஷயம். இத்தனை கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, நம்ம திரும்ப திரும்ப செய்தித்தாள்கள்ல பாக்குறோமே தவிர இதற்கான அடிப்படையான காரணம் தமிழ்நாடு எப்படி இருந்த தமிழ்நாடு எப்படி மாறி போயிருக்கு, எப்படி இருந்த நாங்க இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. இப்போ நிச்சயமா வந்து முதலமைச்சர் வந்து அதை கவனிக்கணும், அவர் கவனிப்பார் எதிர்பார்க்கலாம் நம்ம. ஏன்னா காவல்துறை அவங்களுடைய பணியை செய்யும் பொழுது சில நேரங்கள்ல சில இடையூறுகள் வருகின்றன. இந்த பெரிய இடத்து மனிதர்களோட, அதாவது இந்த விஐபின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து ஏற்படுத்தக்கூடிய தடைகள், அடுத்தது முதலமைச்சரே சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சிலது. ஏன் நானுமே பயந்து பயந்து தூங்க வேண்டியதா இருக்கு, காலையில எழுந்தா யார் எந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வருவீங்கன்னு தெரியலன்னு அவங்க கட்சி மீட்டிங்லேயே ஒரு தடவை பேசியிருந்தார் அவர். அது மாதிரி பார்க்கும்போது அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்களே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டாங்கன்னா காவல்துறை துணிச்சலா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு, சார் இந்த மாதிரி பண்றாங்க, உங்க ஆட்சிக்கு தான் கெட்ட பேரு, அதனால நாங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்போது நீங்க கொஞ்சம் எங்களுக்கு துணையா இருக்கணும்னு சொல்லி உயர் அதிகாரிகள் தொடர்பு கொண்டாங்கன்னா கண்டிப்பா அவர் செய்வாரு. முதல் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதனால இந்த கொலைகளும் கொள்ளைகளும் பெருகுவதற்கான காரணம் வந்து அது RTI போட்டுதான் இல்லை, நிறைய செய்தித்தாள்களை பார்த்தாலே நமக்கே தெரியும். நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பெரு அல்லது சிறு நகரங்களிலும் தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. குடிபோதையில எத்தனை பேரை அடிக்கிறாங்க, குடிபோதையில எத்தனை பேரை தாக்குதல் நடக்குது, எத்தனை பேர் ஆக்சிடென்ட், அதாவது விபத்துக்கள் உருவாகின்றன. இதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் இன்டைரக்டா ஒரு வகையான கொலை தானே. இவன் வந்து குடிச்சிட்டு வந்து அடுத்தவன் மேல மோதி அவனுக்கு விபத்தை உருவாக்கி உயிருக்கு ஆபத்து உருவாக்குறான்னா அதுவும் வந்து விபத்துன்னு சொல்றதை விட அவனால் உருவாக்கப்பட்ட ஒரு பலிதான். அதனால இதை வந்து நம்ம தவிர்க்கணும்னா அடிப்படையான விஷயம் வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரங்கிறத விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு கருத்துல கொண்டு அதை வந்து சுத்தமா ரிமூவ் பண்றதுக்கான விஷயத்தை எடுத்து முன்னெடுப்பு நடக்கணும். அப்படி இல்லைன்னா இது ஏற்கனவே புரையோடி போய் கிடக்கு. நீங்க எத்தனை RTI போட்டாலும் சரி டேட்டா இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட பார்வை.
எனக்கு என்னமோ அப்படி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லைனா. ஏன்னா இந்த போதை கலாச்சாரம் நீங்க சொன்னீங்க, குறிப்பா ஒரு கேஸ் வந்து இப்ப அண்மையில கூட ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கும், காவல்துறையவே வந்து கண்டிச்சிருக்கு கோர்ட்டு. நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணீங்க ரைட்டு, அந்த அரெஸ்ட் பண்ண அந்த கஞ்சாவியே ப்ரொடியூஸ் பண்ணல. கேட்டா மழை வெள்ளத்துல கரைஞ்சு போச்சுங்கிறாங்க, அப்புறம் மழையில அடிச்சுட்டு போயிடுச்சுங்கிறாங்க. அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு அவங்க 2 பேரும் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காங்க, கைது செஞ்சவங்கள ரிலீஸ் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இப்படிதான் இப்ப இங்க கேஸ்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா நம்ம கூட அதை பத்தி பேசியிருக்கோம், மிகப்பெரிய ஒரு காலமாவே போட்டாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியால தெளிவா போட்டாங்க எப்படிலாம் இந்த வந்து போதை, அந்த குறிப்பா இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் வந்து தமிழக அரசு ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு. இதே முதலமைச்சர் நீங்க சொன்னீங்க, நான் காலைல ஏன்டா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, எப்படிலாம் வந்து இது வருமோன்னு. அப்ப கூட அவர் சொல்லுவாரு, நான் சர்வாதிகாரியா மாறுவேன்னு. அப்ப பொன்முடி கூட சிரிப்பாரு. ஆனா இன்னைக்கு அவரு சர்வாதிகாரியா மாறலன்னா நாடு சிரிச்சிடும். ஏன்னா போதையில்லா தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கிறப்ப அதை பெருமையா சொன்னார் முதல்வர் அவர்கள். நான் கூட அந்த மீட்டிங்ல வந்து ஒரு வார்த்தை சொன்னேன், போலீஸ் கமிஷனருக்கு வந்து எல்லாத்தையும் காவல்துறையிட்ட, நீங்க ஒழுங்கா இல்ல நான் சர்வாதிகாரியா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப போலீஸ்லாம் எப்படி பொன்முடி அவர்கள் சிரிச்ச மாதிரி சிரிச்சாங்களா என்னன்னு தெரியல. இன்னி வரையும் அப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டதா தெரியல. மாணவர்கள், குறிப்பா இளைஞர்கள் வந்து நம்ம பார்த்திருப்போம், அந்த கஞ்சா போட்டுட்டு இல்ல போதையில போட்டுட்டு கத்தியோட நடு ரோட்ல அலையிறாங்க. சும்மா இருக்கிற இது வாகனங்கள் மேல வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, கண்டக்டரை இறங்கி அடிக்கிறாங்க. சென்னை மாநகரம் போன்ற இடத்துல தாண்டி இன்னைக்கு கிராம அளவுல போயிடுச்சு, ஊர்கள் அளவுல போயிடுச்சு. இதை எப்ப இனிஷியேட்டிவ் எடுக்க போறார் முதல்வர்? நீங்க சொல்ற மாதிரியே வந்து பயங்கரமான கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவங்க அதெல்லாம் பிடிக்காம யாரு சோசியல் மீடியால என்னத்த போடுறா, ஏதாவது ட்வீட் போடுறானா, ஏதாவது நம்ம எதிர்த்து போடுறானான்னு சொல்லிட்டு அதுலதான் அங்க கைது பண்றதுல மும்முரமா இருக்காங்க தவிர இதுல கவனிக்கிறாங்க அப்படிங்கிற இது எனக்கு தெரியல. பொறுத்து இந்த பார்ப்போம், இன்னும் 2 வருஷம் இருக்கு, அட்லீஸ்ட் இப்பயாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு.
அடுத்தது மிகப்பெரிய
இல்ல இப்போ பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன ஒரு விஷயம், நீங்க சொன்ன ஒரு விஷயத்த நானே பார்த்தேன், கண்ணெதிர பார்த்தேன். அதாவது கும்பகோணம் போன வாரம் போயிருந்த போது நான் பார்த்தேன். இந்த பைபாஸ் ஏரியாலாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, அவன் வந்து ஒரு 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் தான் படிப்பான்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா சும்மா ஏதோ தன்னந்தனியே பேசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு வண்டியெல்லாம் கல்லால் அடிக்கிறது இந்த வேலைலாம் பண்றான். அது கண்டிப்பா வந்து நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பசங்க வந்து அந்த சிறுவர்கள் வந்து பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பாத்தீங்கன்னா என்னோட கூட வந்த என்னோட ஸ்டூடெண்ட் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, சார் பாத்தீங்களா இது எல்லாம் கஞ்சா தான், கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, ரோட்ல நடு ரோட்ல திரியிறான், நடு ரோட்ல போறவங்களை திட்டுறான், அடிக்கிறான், இது மாதிரிலாம் பண்றாங்க சின்ன பசங்க. பார்த்தா சின்ன பசங்களா இருக்கானுங்க, ஆனா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி கலாச்சாரம் வளர்ந்துருக்கு. முன்னெல்லாம் ரொம்ப தெரியாம அந்த துண்டு பீடியை பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. இப்ப பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு அந்த கூல் சிப்புன்ற மாதிரி ஒரு சின்னதா ஒரு டீ தூள் பாக்கெட் மாதிரி வச்சுட்டு இருக்கான்.
வெளி தட்டிலேயே வந்து இது நடத்துகிறாங்க.
எல்லாம் அது ரொம்ப சர்வசாதாரண. அது வெள்ளித்தட்டுல வந்து கொக்கைன் அப்படின்னு ஒரு நிறைய சோசியல் மீடியால வந்தது.
அது அடுத்த பூகம்பம்.
கமல் அது
அதுக்குள்ள நம்ம போவேணாம். பட் ஆனா அது அதுக்கு மேல ஒரு பூகம்பம்.
அது அவர் வந்து அதெல்லாம் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கவர் வீட்லயே அது நடந்ததா சொல்றாங்க. பாப்போம் அது என்ன மாதிரி போகுதுன்னு. அடுத்த விஷயத்துக்கு சொல்லுங்க.
அடுத்தது தமிழக ஊடகங்கள் வந்து தனக்கு கொடுத்த காசுக்கு அருமையா வேலை பார்த்தாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமீபமா கூட என்னன்னா, பாரத பிரதமர் அவர்கள் வந்து ஒடிசால ஒரு பேச்சு பேசினதுக்கு அவரு அங்க இருக்கிற பாண்டியன் அவர்களை வந்து இன்டைரக்டா சொன்னாரு. அதை இங்க முதல்வர் அவர்கள் வந்து இல்ல தமிழக அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு உடனே அறிக்கை கொடுத்தோடனே இன்னைக்கு ஃபுல்லா எல்லா ஊடகங்கள்லயும் அவமானப்படுத்திட்டாரு, தமிழர்கள் அவமானப்படுத்திட்டாரு, மாத்தி மாத்தி பேசாரு, இங்க வந்தா திருவள்ளுவர், அங்க போனா இப்படி பேசாருன்னு ஊடகங்கள் பண்ணுது. எனக்கு ஒரு சந்தேகமா, உங்களுக்கு அது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இதே ராகுல் காந்தி அவர்களோட வலதுகரமா இருந்த முன்னாள் வெளிநாட்டு தலைவர் காங்கிரஸை சேர்ந்த திரு சாம் பிட்ரோடா தமிழகத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆப்பிரிக்கா மாதிரி இருக்காங்கன்னு சொன்னார். எந்த ஊடகமும் அதை பத்தி விவாதிக்கலையே, அதோட நியூஸா கூட போடலையே. இத பத்தி ஆனா உடனே விவாதமும் அவங்களுக்கு அந்த கூவுறதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து எங்களுக்கு யார் பாஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நான் கேட்க முடியும். இப்போ இவரே பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரே எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது கடந்த தேர்தல் போதோ இல்லைன்னு தெரியல, பிரதமர் மோடியை வந்து களவாணின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம கோலாகல ஸ்ரீனிவாஸ் கூட காட்டியிருக்காரு அவருடைய வீடியோல. அந்த பேப்பர் கட்டிங்க அப்படியே காட்டுறாரு. அதாவது அதுல வந்து இருக்க செய்தியா தமிழக முதலமைச்சர் வந்து அப்போ இருக்கும்போது அந்த சூழ்நிலையில இந்த மாதிரி திட்டிருக்காரு. ஏன்னா அது எதிர்கட்சியா இது அது ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வா தான் நான் பாக்குறேன். பிரதமர் பேசினதும் அப்படிதான். ஏன்னா இப்ப பிஜேடிங்கிற கட்சி வந்து ஆளுங்கட்சியா இருக்கு ஒடிசால.
அந்த அந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தை நிர்வாகம் பண்ண வேண்டிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட வலதுகரமா இருக்கக்கூடிய திரு வி.கே. பாண்டியன் தான், கார்த்திகேய பாண்டியன் தான் வந்து அந்த கட்சியிலையும் சேர்ந்த பிறகு தன்னுடைய கட்டுப்பாட்டுல நிறைய விஷயங்களை செய்யறாரு. அப்படி இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அரசு பிஜேடி வந்து பிஜேபிக்கு ஒன்றும் பெரிய எதிரி கட்சியெல்லாம் கிடையாது. நிறைய விஷயங்கள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சிருக்காங்க கடந்த காலத்துல. இப்ப சமீப காலமா ஒரு 10 ஆண்டுகளா தான் அந்த என்டிஏல அவங்க இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சின்னும் போது அரசியல் சூழலுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயங்களை முன்னெடுப்பாங்க. அப்படிதான் வந்து அமித்ஷா ஆகட்டும் சரி, இவர் பிரதமர் modi ஆகட்டும், ரெண்டு பேரும் வந்து பாண்டியனை மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து ஒரியாக்காரர் உங்களை ஆளணுமா இல்ல ஒரு தமிழ்நாட்டுக்காரர் ஆளணுமாங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர மற்றபடி வேற ஒண்ணும் இது சொல்லல. உடனே இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா அதை ஒரு திசை திருப்புறதா, அவர் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவி யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது எங்களெல்லாம் திருடர்னு சொல்லிட்டாங்க, தமிழ் மக்களை ஒட்டுமொத்த தமிழ் மக்களை திருடர்னு சொல்லிட்டாங்கன்னு இவர் ட்வீட் போட்டிருக்காரு. இவர் புரிஞ்சு போட்டாரா இல்ல யாராவது போட்டாங்களான்னு தெரியல நமக்கு. ஆனா அந்த மாதிரி இது இந்த 15 லட்சம் ஒரு ஒரு அக்கௌண்ட்லயும் போடுறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி விஷயம் தான் இதுவும். அவர் வந்து அந்த தொனியில பேசவே இல்லை. அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் இஷ்யூ அது. உங்களை ஆள வேண்டியது யாரு, ஒரிசாவை சேர்ந்தவரா அல்லது வேறு மாநிலத்தை சார்ந்தவரா, மண்ணின் மைந்தரா அல்லது வேறு? இவங்க சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். இப்ப நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், திமுக ஆகட்டும், திராவிடர் கழகம் ஆகட்டும், இவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நம்ம ஸ்டேட்டை வந்து நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் தான் ஆளணும், மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதே கான்செப்டை அவர் வந்து ஒரு லோக்கல் பொலிட்டிக்கல் இஷ்யூவா கொண்டு போறாரு. ரெண்டு பேருமே அதான் கொண்டு போனாங்க, அமித்ஷாவாகட்டும் modi ஆகட்டும். ஆனா இவங்க சொல்லுவது என்னன்னா, அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லும் பொழுது இவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இதுல ஏதாவது குளிர் காயலாமா அப்படிங்கிறத இவங்களுடைய திசை திருப்பல் வழக்கம் போல. ஆனா ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டு மக்களை இவங்க முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய விஷயத்தை சரியா கிரகிச்சுக்காம, அந்த இந்தியில பேசுறத சரியா உள்வாங்கிக்காம, அதோட பொருள் தெரியாம இவங்க வந்து தன்னுடைய பாணியில அந்த விஷயத்த கொண்டு போகும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு அது புரிபட மாட்டேங்குது. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த மீடியா சொல்றது அல்லது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்வதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிடுறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது தேவையில்லாம மத்திய அரசாங்கத்தின் மீதும் அல்லது பாஜகவின் மீதும் modi யின் மீதும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை இவங்கெல்லாம் இவங்களால உருவாக்கப்படுதான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல. 2014ல ஓரளவுக்கு ஆதரவு இருந்தது modi க்கு. 19ல இவங்க அதை மொத்தமா திசை திருப்பினாங்க. கண்டிப்பா இந்த தடவை modi ஜெயிக்க மாட்டாரு, ராகுல் காந்தி தான் கண்டிப்பா பிரதமரா வரப்போறாரு, modi வந்து பெரிய திருடன் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க திசை திருப்ப பார்த்தாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு கால் ஊன்ற முடியல பாஜகவால. 14ல கூட ஓரளவுக்கு ஜெயிச்சாங்க, 19ல அவங்களால ஜெயிக்க முடியாத காரணம் இது ஒரு விஷயம். ஜெயலலிதா இருக்கும்போதே ஒரு தொகுதி 2 தொகுதி ஜெயிக்க முடிஞ்சது. ஆனா 19ல ஜெயிக்க முடியாத காரணம் இந்த வெல் பிளான்ட் எக்ஸிகியூஷன் ஆஃப் இந்த என்னது இந்த எக்ஸிகியூஷன், அதாவது என்ன பண்ணாங்க, திட்டமிட்ட சதி. இவங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு ஊடகங்களோட துணையோட ஒரு கட்டமைப்பை உருவாக்கினாங்க, ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாங்க. மோதிங்கிறவர் வரமாட்டாரு, மோதிங்கிறவர் கெட்டவர், மோதிங்கிறவர் வந்து நல்லதே செய்ய மாட்டாரு அப்படிங்கிற தொனியில கொண்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பாதி மக்களுக்கு அது புரியுது. இன்னும் ஒண்ணு 10 ஆண்டு ஆட்சி செஞ்சிருக்காரு, ஒண்ணு அந்த அளவுக்கு ஒண்ணு பெருசா இல்லையே, அவர் பாட்டுக்கு தானே போயிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவுல இந்தியாவை பெரிய அளவுல கொண்டு போறாரு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே சோசியல் மீடியா வழியா தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களும் வெளிநாடுகள் வாழும் தமிழர்களும் அவங்களுக்கு இந்த விஷயம் நல்லா தெரியுது. அவங்க சொந்த உறவினர்களுக்கு வந்து சொல்லும் பொழுது இப்படி எல்லாம் கிடையாது. இன்னும் கேட்டா இஸ்லாமியர்களே நிறைய பேர் வந்து modi அவர்களுக்கு சப்போர்ட்டா வந்து அவர் வரும்போது அரேபிய நாடுகள்ல வரும்போது எவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு நம்ம கண்கூடா பாக்குறோம். அதெல்லாம் வந்து இந்த லோக்கல் மீடியா காட்டாது. ஏன்னா காட்டினா இவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்துக்கு ஏறிடும். அதாவது இவங்களுடைய செய்திகள் வந்து உண்மை இல்லைங்கிறது எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிரும். அதன் காரணமா தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிட்டு நீங்க சொல்ற மாதிரி விவாதங்கள்னு ஒண்ணு எடுத்தாங்கன்னா ஒரு சார்பா தான் அவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு ஏதாவது பேச முடியும்னு நினைக்கிறாங்கன்னா அதை மட்டும்தான் விவாதமா எடுத்துப்பாங்க, மத்த எந்த விஷயத்தையும் கூப்பிட மாட்டாங்க. அப்படி அந்த விவாதத்திலையும் ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணக்கூடிய ஆட்களை பெருசா கூப்பிடுறது இல்லை இவங்க. இப்ப வலதுசாரி சிந்தனை உள்ளவர்களை கூப்பிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப சாதாரணமா பேசக்கூடிய ஆட்களை மட்டும், இப்ப என்ன மாதிரி வச்சுங்க புதுசா இருக்கக்கூடிய ஆட்களை வந்து கூப்பிடுவாங்க. நல்லா ஆர்கியூ பண்ணக்கூடிய எழுத்தாளர் பிரபாகரன் மாதிரி ஆட்களையோ ஸ்ரீராம் சேஷாதிரி போன்ற ஆட்களை அவர்களை எல்லாம் கூப்பிட்டா இவங்க பதிலுக்கு பதில் பேசுவாங்க, பாயிண்ட் பை பாயிண்டா சொல்லுவாங்கன்றதால சில மீடியால அவங்களெல்லாம் கூப்பிடுறதே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசுவாங்க, ஆதாரத்தோட பேசுவாங்க. அதனால இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லாத ஆளா அப்படி வச்சுக்கிறது. அந்த பக்கம் திமுக பெரிய பேச்சாளர் இல்ல அதிமுக ஒரு பெரிய பேச்சாளரை கூப்பிட்டுக்க வேண்டியது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆர்குமெண்ட் சேக் வந்து நல்லா பேசுவாங்க. இப்ப அவங்க பேசுறது உண்மையா பொய்யாங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆர்குமெண்ட் சேக் வந்து நல்லா பேசுவாங்க. அதனால இவங்க வந்து ஒரு ஷோவை நடத்தி பாத்தீங்களா இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற தொனியில அதை கட்டமைக்க ட்ரை பண்றாங்க. மீடியா வந்து தமிழ்நாட்டு மீடியா, அதுவும் குறிப்பாக கட்சி சார்ந்த ஊடகங்களை வந்து பாக்குறதுங்கிறது வந்து தவிர்க்கணும் மக்கள். ஏன்னா இது எந்த கட்சி சார்ந்த ஊடகமும் வந்து சரியான விஷயங்களை சொல்றது இல்லை. அதை அவங்க நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க அவங்க கட்சியை தான் பிரபலப்படுத்துறதுக்காக உருவாக்கின ஊடகம் அது. அது கலைஞர் தொலைக்காட்சியோ இல்ல சன் தொலைக்காட்சியோ இல்ல ஜெயா டிவியோ எதுவா இருந்தாலும் அவங்க கட்சியை வளப்படுத்துவதற்காக உருவாக்கின ஒரு ஊடகம். அப்படி இருக்கும்போது அதுல நடக்கக்கூடிய விவாதம் எப்படி நடுநிலைமையோட இருக்கும்? கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால இப்ப எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க நல்லா பார்த்தாலே தெரியும், அவங்களோட யூடியூப் சேனல்ஸ் எல்லாம், பெரிய பெரிய சேனலோட யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வியூஸ் பாருங்க, இந்த விவாதம் எல்லாம் பெரிய வியூஸே போயிருக்காது. டிவி பாக்குறவங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திருப்பாங்களே தவிர நேரடியா யூடியூப் வழியா அவங்க என்னென்னமோ ட்ரை பண்றாங்க, ஒண்ணுமே அது யாரும் பாக்குறது இல்லை. அதே சாதாரண சமூக ஊடகங்கள் யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேனல்ஸ் சிலதெல்லாம் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது அது மக்களை பெரிய அளவில் சென்றடையுதுங்கிறதையும் நம்ம கண்கூடா பாக்குறோம். இது கூடிய விரைவில் மாறும். ஆனா இந்த விஷயத்துல பாஜக கொஞ்சம் சரியா செயல்படலைங்கிறது என்னோட ஆதங்கம். ஏன்னா இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி இவங்க கையில தான் இருக்கு. இவங்க நினைச்சாங்கன்னா இது மாதிரி போலியான தகவல்களை, பொய் செய்திகளை பரப்பக்கூடிய ஊடகங்கள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். எடுத்திருக்காங்க ஒரே ஒரு தடவை என்டிடிவி மேல. ஆனாலும் அது யாருக்கும் ஒரு பயத்தை உருவாக்கின மாதிரி தெரியல. திரும்ப திரும்ப சொன்ன செய்தியே சொல்லிக்கிட்டு பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டை வச்சு இவங்களுடைய சாதனை, காங்கிரஸ் கிட்ட அதுதான் பெரிய பிளஸ். அவங்க வந்து ஒரு விஷயம் செஞ்சாலும் என்ன செய்வாங்கன்னா அதை பிரபலப்படுத்துறதுல காங்கிரஸ் வந்து ரொம்ப திறமையானவர்கள். பாஜக வந்து அந்த விஷயத்தை வந்து மக்களாவே தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களாவே புரிஞ்சுக்கிட்டோம்னா அதெல்லாம் நடக்காது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இன்னைக்கு நல்ல விஷயம்தான், எல்லார்கிட்டயும் மொபைல் போன் இருக்கு, எல்லா விஷயம் தெரியுங்க தான். ஆனா எதையுமே ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்கிறத சொல்றதுக்கும் ஒரு ஆள் வேணும். அதை வந்து இவங்க சரியா செய்யலைங்கிறது வந்து என்னை போன்றவர்களுடைய ஆதங்கம்.
நிச்சயமா நான் நீங்க சொல்ற மாதிரி இங்க தமிழகத்துல கட்சி சார்ந்த ஊடகம் மட்டும் பார்க்கக்கூடாது, கட்சி சாராத ஊடகம் தான் வேற லெவல்ல ஜிஞ்சர் பண்றாங்க. அங்க நெறியாளரே கட்சியாளா என்னங்கிறது சில சமயம் நமக்கே இப்போ வந்துடும். அண்ணா இந்த இதை சொல்ல மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குற அளவுக்கு நெறியாளர்லாம் இங்க இருக்காங்க. பாவம், அவங்களுக்கும் வயிறு இருக்கு, அதை நம்ம தப்பு சொல்லக்கூடாது. காலங்கள் மாறும். இதே மாதிரிதான் நாட்டுல மீடியாக்கள் இருந்தது, இப்ப எப்படி மாறி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்ற மாதிரியே காலங்கள் மாறும். இதுக்கே நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்காததுக்கே இங்க கருத்து சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கருத்து சுதந்திரம் பேசுறவங்க ஒருத்தரை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம என்னைக்கும் சப்போர்ட் கிடையாது. ஏன்னா அவர் பேசாத பேச்சு இல்ல. பிரதமர் அவர்களையும் குறிப்பா அவங்க தாயாரையுமே பேசுறாரு. அப்பெல்லாம் நம்ம சொன்னோம் கைது பண்ணுங்க, இது வந்து வரம்பு மீறி போகுதுன்னு. அப்பெல்லாம் அவங்களுக்கு ஆஹான்னு எரிஞ்சுது. இன்னைக்கு இவங்க கை வைக்கவும் அது வந்து தக்காளி சட்னியா இருந்தது. இன்னைக்கு அவங்களுக்கு ரத்தமா தெரிஞ்சு அவருக்கு இன்னைக்கு ஜட்ஜே சொல்றாரு, பிரஷர் எனக்கு அவ்வளவு வருது, இந்த கேஸை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு இங்க போயிருக்காங்க பாருங்க. சொல்ற மாதிரியே மக்கள் டைம் பாஸ்க்கு வேற எதுவும் இல்லையே சொல்லிட்டு தான் பாக்குறாங்க. பட் அவங்க முடிவுகள் வேற மாதிரி தான் எடுக்கிறாங்க. அதுவும் ஆண்டவன் புண்ணியத்துல இவங்க ஆட்சி வந்தப்புறம் ஆண்டவா இவங்க எதிர்கட்சியே வைக்கக்கூடாத அளவுக்கு முடிவு எடுப்பாங்களோ 26ல அப்படிங்கிறது எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் எந்த மாதிரி. ஏன்னா அவங்க தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. 4ஆம் தேதியும் பார்ப்போம், 26 அப்படிங்கிறதையும் பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ் வளமுடன்.
நன்றி, வணக்கம்.